ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من الطيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. حسبي الله العظيم. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சமூகத்தார்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஒரு தண்டனை ஒன்றை கொடுத்தார்கள். அதாவது பனு இஸ்ரவேலர்கள் அவர்களுக்கு மத்தியிலேயே சண்டையிட்டுக் கொண்டு தங்களை தாமே கொலை செய்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அனுப்பினார். அப்படி வஹி அனுப்பப்பட்டதற்கு பின்னால் அந்த பனு இஸ்ரவேலர்கள் சண்டையிட்டுக் கொண்டனர். அதில் எத்தனை பேர் வஃபாத்தானார்கள்? எழுபதாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, அதில் கொலை செய்யப்பட்டவர்கள் அவர்கள் கொலை செய்யப்பட்டதனால், அவர்களுடைய உயிரை நீத்ததன் காரணத்தினால் அவர்கள் மன்னிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களில் கொலை செய்யப்படாதவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சண்டையிட்டுக் கொண்டதன் காரணத்தினால் அவர்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன்னித்து விட்டான். அப்ப பனு இஸ்ரவேலர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டாச்சு. அப்ப அதற்கு பின்னால் மீண்டும் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து அந்த பனு இஸ்ரவேலர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது பனு இஸ்ரவேலர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், யா மூசா, நிச்சயமாக நாங்கள் உம்முடைய இறைவனிடம் நீங்கள் பேசுவதை நாங்கள் பார்க்க வேண்டும், உம்முடைய இறைவனுடைய ஓசை நாங்கள் கேட்க வேண்டும் என்பதாக பனு இஸ்ரவேலர்கள் என்ன செய்கின்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே முறையிடுகின்றார்கள். அப்போ எப்படிப்பட்ட நியமத்துகளை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் காண்பித்ததற்கு பின்பும் கூட அவர்கள் என்ன கேட்கின்றார்கள், நீங்கள் அந்த தூருசினா மலைக்கு சென்று உங்களுடைய ரப்பிடம் பேசிவிட்டு வந்தேன் பேசிவிட்டு வந்தேன் வேதத்தை வாங்கிவிட்டு வந்தேன் என்பதாகவெல்லாம் நீங்கள் சொல்லி காட்டுகின்றீர்களா அல்லவா? அப்போ அப்படிப்பட்ட உங்களுடைய ரப்பிடம் இருந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதாக ஆசைப்படுகின்றோம், அவனுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்க வேண்டும் யா மூசா என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பனு இஸ்ரவேலர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அப்படி நீங்கள் ஆசைப்படுகின்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆசையை நான் நிறைவேற்றுகின்றேன் என்பதாக சொல்லி பனு இஸ்ரவேலர்கள் சமூகத்தார்கள் அனைவரையும் ஒன்று திரட்டுகின்றார்கள். அப்போ பனு இஸ்ரவேலர்கள் அனைவரும் ஒன்று திரட்டப்பட்டதற்கு பின்னால் அதிலிருந்து சரியாக எழுபது நபர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார், ஃபலம்மா சகத் அன் மூசா மூசா மூசல் கலப், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபம் கொண்டிருந்தார்கள். எதன் காரணமாக? பனு இஸ்ரவேலர்கள் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விட்டு திரும்பி வருவதற்கு இடைப்பட்ட காலத்திலேயே ஒரு காளை கன்று வணங்க ஆரம்பித்ததன் காரணத்தினால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையாக கோபம் கொண்டார்கள். எந்த அளவிற்கு கோபம்? எந்த ஏட்டை அல்லாஹ்விடமிருந்து வாங்கி வந்தார்களோ அந்த ஏட்டை என்ன செய்து விட்டார்கள்? கோபத்தின் காரணமாக என்ன செய்தார்கள்? தூக்கி வீசி விட்டார்கள். அவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், ஃபலம்மா சக்கத்த மூசா அனில் ஃபலம்மா சக்கத்த அனில் மூசல் கலப், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கோபம் தணிந்த பொழுது அஹதல் அல்வாஹ், அவர்கள் எந்த ஏட்டை அவர்கள் தூக்கி எறிந்தார்களோ அந்த ஏட்டை என்ன செய்கின்றார்கள்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து மக்களுக்கு போதிக்கின்றார்கள். அந்த ஏட்டில் என்ன சொல்லப்பட்டிருந்தது? ஹுதவ ரஹ்மத்துல் லில்லதீன ஹும் லிரப்பிஹிம் யர்ஹபூன், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஏடு என்பது ஒரு நேர்வழி காட்டியாகவும் ஒரு அருளாகவும் இருக்கும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த சமூகத்திற்கு அந்த ஏட்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் சொல்லி நேர் வெளிப்படுத்துகின்றார்கள். அப்படி நேர்வழிப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் தான் மீண்டும் எதை சொல்லி காட்டுகின்றார்கள்? நீங்கள் சொல்வதெல்லாம் சரி, நாங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்ச வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை நாங்கள் பார்க்க வேண்டுமே. நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்கின்றீர்கள் சென்று, அதாவது சந்திக்கின்றீர்கள் என்று சொன்னால் சென்று உரையாடுகின்றீர்கள். நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து ஏட்டை பெற்று வந்திருக்கின்றீர்கள், நீங்கள் இறைவனுடைய தூதராக இருக்கின்றீர்கள், நீங்கள் அஞ்சுவீர்கள். நாங்கள் எதற்கு அஞ்ச வேண்டும்? நாங்கள் இறைவனை பார்த்தோமா? இறைவனிடம் நாங்கள் பேசினோமா? இறைவனுடைய வார்த்தைகளை நாங்கள் செவியுறுத்தோமா? எதுவும் கிடையாது. அப்போ நாங்கள் எதற்காக உங்களுடைய இறைவனை அஞ்ச வேண்டும் என்பதாக மீண்டும் என்ன செய்தார்கள்? வழிதவறிய பேச்சுகளை அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? வஹ்தார மூசா கௌமஹு சப்ஈன ரஜுலன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை பேரை தேர்ந்தெடுத்தார்கள்? அவருடைய கூட்டத்தார்களை ஒன்று சேர நிற்க வைத்து எழுபது நபர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். எதற்காக? அல்லாஹ்வுடைய வார்த்தையை கேட்பதற்காக. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர் சீனா மலைக்கு சென்று இறைவனுடைய வார்த்தையை கேட்கின்றார்கள் அல்லவா? அப்ப அதே வார்த்தையை கேட்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுபது நபர்களை பனு இஸ்ரவேலிலிருந்தே தேர்ந்தெடுத்து அழைத்து செல்கின்றார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிடமிருந்து அனுமதி பெறுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அந்த எழுபது நபர்களையும் அழைத்து வர சொல்லும்படி.
கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த எழுபது நபர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாதாரணமாக நீங்கள் நீங்க என்று சொல்லவில்லை. அந்த எழுபது நபர்களும் பனு இஸ்ரவேலர்களில் இருக்கக்கூடிய நம்பத்தகுந்த நபர்கள். அதாவது இவர்கள் சொன்னால் மற்ற மக்கள் கேட்பார்கள். அப்படிப்பட்ட நபர்களை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், எழுபது நபர்களாக தேர்ந்தெடுத்து அழைத்து சென்றார்கள். ஏன் கூட்டத்தில் இருக்கக்கூடிய அறிவியலிகளையும் முட்டாள்களையும் அழைத்து சென்றோம் என்று சொன்னால் அவர்கள் இங்கே பார்த்து விட்டு வந்து அங்கே வேறொன்று சொல்வதற்கும் வாய்ப்புண்டு. அப்ப இவர்கள் எல்லாம் அறிவார்ந்த சிந்தனை உடையவர்கள், இவர்கள் எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே கண்ணியம் உடையவர்கள், மதிப்புடையவர்கள், இவர்கள் எல்லாம் பெரும் தலைவர்களில் இருந்து வாழ்ந்தவர்கள். அப்ப இப்படிப்பட்டவர்களை அழைத்து சென்று இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை காமித்தோம் என்று சொன்னால் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை மற்ற மக்களும் என்ன செய்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்களில் கண்ணியவான்களில் எழுபது பேரை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், தேர்ந்தெடுத்து தூரு சீனா மலைக்கு அழைத்து செல்கின்றார்கள். அப்படி அழைத்து சென்றதற்கு பின்னால் தஃசீரிலே பதிவு செய்யப்படுகின்றது, அந்த தூரு சீனா மலையை ஒவ்வொரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று அடையும் பொழுதும் அந்த மலையை சுற்றி ஒரு மேகம் படர் மேகம் ஒன்று படர்ந்து கொள்ளும். அப்ப மேகம் படர்ந்ததற்கு பின்னால் அப்படியே அந்த காட்சிகளை சிந்தித்து பார்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்போ ஒரு மலை ஒன்று இருக்கு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்லும் பொழுதெல்லாம் அந்த மலையை எது சூழ்ந்து கொள்ளும், ஒரு கருமையான மேகம் ஒன்று சூழ்ந்து கொள்ளும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மேகத்திற்கு இடையில் செல்லும் பொழுது அந்த மேகத்திற்கு மத்தியில் இருந்து என்ன கேட்கும், ஒரு ஓசை ஒன்று கேட்கும். அந்த ஓசை பேசக்கூடிய ஓசை போன்றே இருக்கும் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இன்னும் சில அறிவிப்புகளில் சொல்லப்படும் பொழுது அந்த ஓசை சாதாரண ஓசையாகத்தான் இருக்கும். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அது ஒரு செய்தியாக விளங்கும் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அப்போ எப்படியாக இருந்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலைக்கு செல்லும் பொழுது இறைவனுடைய ஓசையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக கேட்டிருக்கின்றார்கள். அப்போ மற்ற நபிமார்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படாத சிறப்பு இதைத்தான் சொல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் இறைவனுடன் நேரடியாக உரையாடக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் என்ன செய்திருந்தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சீனா மலைக்கு செல்கின்றார்கள். அவர்களுடன் சேர்ந்து எழுபது பேர் செல்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பிக்னிக் போவதை போன்றுதான். அப்போ பனு இஸ்ரவேலர்களுடைய மனநிலை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். எதையுமே சீரியஸா எடுக்கிறது கிடையாது. எதை எதை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு விளையாட்டுத்தனம் இருக்கும், அதில் ஒரு பொழுதுபோக்குத்தனம் இருக்கும், அதில் ஒரு உறுதியான தன்மையுடன் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து செல்கின்றார் என்று ஒரு டூருக்கு போறதை போன்று பனு இஸ்ரவேலர்கள் இருக்கக்கூடிய அந்த எழுபது பேர் என்ன செய்கின்றார்கள், ஒரு பேணுதல் இல்லாமல் தான் அந்த இடத்திற்கு செல்கின்றார்கள். அப்ப அந்த இடத்திற்கு செல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கின்றார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில ஹராம் ஹலாலான விஷயங்களை சொல்லி காட்டுகின்றார். அப்ப இந்த விஷயம் சொல்லி காட்டப்படும் பொழுது அந்த எழுபது பேர் வந்திருந்தார்கள் அல்லவா, அப்ப அந்த எழுபது பேரும் அல்லாஹ்வுடைய ஓசையை அவர்கள் அந்த இடத்தில் கேட்கின்றார்கள்.
சிந்தித்து பாருங்கள், இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உம்மத்து தான் உலகத்திலேயே இதுவரை வாழ்ந்த மற்ற எல்லா சமூகத்தை விடவும் மிக சிறந்த உம்மத்து. எமக்கு கூட இந்த சமுதாயத்தில் வாழ்ந்தவர்களுக்கு கூட இறைவனுடைய அந்த நேரடியான ஓசையை கேட்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் என்ன செய்யவில்லை, யாருக்கும் கொடுக்கவில்லை. அப்ப அந்த பனு இஸ்ரவேலர்களில் இருக்கக்கூடிய அந்த எழுபது பேருக்கு அந்த ஓசை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காண்பித்தான் என்று சொன்னால் இறைவனுடைய ஓசை எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் அது, எப்பேற்பட்ட ஒரு நேமத்து அது பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்யப்பட்ட நேமத்துகளில். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இப்படிப்பட்ட நேமத்துகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்ப எழுபது பேரும் என்ன செய்கின்றார்கள்? இறைவனுடைய ஓசையை கேட்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப ஓசையை கேட்டது மட்டுமல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பி வரும்போது என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா மூசா, கேட்டதெல்லாம் சரிதான், இது இறைவனுடைய ஓசை என்று நாங்கள் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவது? அப்போ மேலும் கேட்கின்றார்கள், யா மூசா, வந்தது வந்தாச்சு, இந்த மலையிலிருந்து தானே உங்களுக்கு ஓசை வருகின்றது, இந்த மலையில் தானே உங்களுக்கு ஏடு வந்தது, உங்களுடைய ரப்ப அப்படியே லைட்டா கண்ணுல காமிச்சு விட்டீங்க என்று சொன்னால் நாங்கள் அதை வந்து உறுதியாக நம்பி விடுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், எந்த ஒரு கேள்வியும் உண்மை பார்த்து கேட்க மாட்டோம். யா மூசா, ஒரே ஒரு முறை உங்களுடைய ரப்பை மட்டும் அப்படி வெளியே வர சொன்னீர்கள் என்று சொன்னால் நாங்கள் பார்த்து விடுவோம் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன செய்கின்றார்கள் பனு இஸ்ரவேலர்கள். அப்பொழுதும் அலட்சியம். சொல்லப்படக்கூடிய செய்தியை பாருங்கள், ஒரு இடத்திற்கு கூட்டி வந்து அல்லாஹ்வுடைய அந்த ஓசை கேட்க வைத்ததற்கு பின்னால் அவர்கள் என்ன சொல்லி காட்டுகின்றார்கள்? நாங்கள் உன்னுடைய ரப்பை நேரடியாக வெளிப்படையாக பார்க்க வேண்டும் என்று அந்த எழுபது பேர் சொல்லி காட்டுகின்றார்கள். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் பக்ராவினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். இது குல்தும், நீங்கள் சொன்னீர்கள், யா மூசா, மூசாவே, லன் நுஅ்மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரத்தன், அல்லாஹ்வை நாங்கள் கண்கூடாக வெளிப்படையாக காணாத வரை நாங்கள் ஈமான் கொள்ளவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ காமிச்சிங்க என்றால் உறுதியாக நம்புவோம் என்பது ஒரு பக்கம், ஆனால் காமிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் ஈமானை கொள்ள மாட்டோம் என்றால், அப்ப எப்பேற்பட்ட ஒரு மோசமான மனநிலை உடையவர்கள் அந்த பனு இஸ்ரவேலர்கள். அப்போ சொல்லி காட்டுகின்றார்கள், லன் நுஅ்மின லக, உம்மை கொண்டு நாங்கள் ஈமானே கொள்ள மாட்டோம், ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரத்தன், நீங்கள் உன்னுடைய இறைவனை எங்களுக்கு கண்கூடாக வெளிப்படையாக காட்டாத வரை நாங்கள் ஈமானே கொள்ள போவது கிடையாது, நாங்கள் இந்த இடத்தை விட்டு அசைய போவது கிடையாது என்பதாக என்ன செய்கின்றார்கள், அந்த இடத்திலேயே அந்த எழுபது பேரும் அமர்ந்து விடுகின்றார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், ஃபஅஹதத்துக்கும் உங்களை அந்த தருணத்தில் ஒரு கடுமையான இடியினுடைய முழக்கம் உங்களை பிடித்துக் கொண்டது. அல்லாஹ் ரப்பல் என்ன செய்து விட்டான்? கடுமையாக கோபம் கொண்டு விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விட்டு திரும்பி வந்ததற்கு பின்னால் எப்பேற்பட்ட தவறை செய்து கொண்டிருந்தீர்கள், உங்களுடைய பாவத்தை நாம் மன்னித்தோம், அதற்கு பின்னாலும் சும்மா இருக்கும் சும்மா இல்லாமல் உம்முடைய இறைவனுடைய ஓசை வார்த்தையை நாங்கள் கேட்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்கள். நீங்கள் உங்களில் எழுபது பேரை தேர்ந்தெடுத்து மூசா அழைத்து வந்தது அந்த ஓசையை காண்பித்ததற்கு பின்னாலும் கூட உங்களுடைய இறைவனை நீ எங்களுக்கு கண்கூடாக காட்டாவிட்டால் நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று சொல்லி காட்டுகின்றாய் என்றால் நீ எவ்வளவு ஒரு மோசமான நபராக இருப்பாய் என்று இறைவன் கடுமையாக கோபம் கொண்டதனுடைய விளைவு என்ன நடந்தது தெரியுமா? அந்த இடத்தில் ஒரு கடுமையான இடி முழக்கம். அல்லாஹ்வுடைய இடி முழக்கம் எப்படி இருக்கும்? ஒரு ஒரு வினாடி மழை காலத்தில் ஒரு கடுமையான இடியினுடைய ஓசையை கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் உள்ளம் அப்படியே நடுங்கும். நடுங்குமா நடுங்காதா? மழை காலத்தில் இருட்டு கும்மிருட்டாக இருக்கும் பொழுது ஒரு கடுமையான இடி ஒன்று திடீரென்று நம்முடைய காதில் விழுந்தது என்று சொன்னால் நம்முடைய நெஞ்சே பிளப்பதை போன்று இதயம் எல்லாம் அதிரும். அந்த அளவிற்கு ஆற்றல் உடையது இடியினுடைய ஓசை. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இடியினுடைய ஓசை அனுப்புகின்றார் என்று சொன்னால் அது எவ்வளவு பயங்கரமாக இருக்கும். அதி பயங்கரமான ஒரு இடியினுடைய சத்தம் அந்த இடத்தில் பனு இஸ்ரவேலர்கள் உண்டான அந்த எழுபது பேரையும் அடைந்து கொண்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லி காட்டும் பொழுது என்ன சொல்லி காட்டுகின்றார் என்றால், அவர்களை ஒரு கடுமையான நிலநடுக்கம் ஒன்று பிடித்துக் கொண்டது என்பதாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் பதிவு செய்கின்றான். ஃபலம்மா அஹதத்துஹுமுர் ரஜ்ஃபா, ரஜ்ஃபா என்று சொன்னால் நிலநடுக்கம். அப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிலநடுக்கம் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்போ அந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான இடி முழக்கம் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்போ முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டும் பொழுது ரெண்டுமே உண்மை. அப்ப அந்த இடத்தில் இரண்டுமே வந்திருக்கு. அப்போ அந்த இடத்தில் கடுமையான நில அதிர்வும் ஏற்பட்டது உண்டு. மழை அதிர்ந்தால் எப்படி இருக்கும்? மழை அதிர்ந்து கேள்விப்பட்டிருக்கோமா, சந்திச்சிருக்கோமா? அப்போ ஒரு மழை அதிர்ந்தது என்று சொன்னால் நிலையாக நிற்க கூட முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நில நடுக்கமும் அந்த இடத்தில் ஏற்பட்டது. அதே நேரத்தில் கடுமையான ஒரு இடியினுடைய முழக்கமும் அந்த இடத்தில் ஏற்பட்டது. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட இடி முழக்கம் ஏற்பட்டவுடன் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அவர்கள் அனைவருமே மரணித்து விட்டார்கள். சுபஹானல்லாஹ். வான்தும் ததுரூன், அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் கண்கூடாக இறைவனை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் கேட்டீர்கள். ஆனால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் எப்படிப்பட்ட வேதனை உங்களுக்கு கொடுத்தான்? நிலநடுக்கத்தை கொடுத்தான், கடுமையான இடி முழக்கத்தை கொடுத்தான். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றீர்கள். அப்படி அந்த சத்தத்தை கேட்டவுடன் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அவர்கள் அனைவரும் மரணித்து விட்டார்கள். எத்தனை பேர்? எழுபது பேர் வஃபாத். எங்க?
தூரு சீனா மலையில் வைத்து எழுபது பனு இஸ்ரவேலர்கள் வஃபாத் ஆகி விடுகின்றார்கள். இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட தருணத்தில் அல்லாஹ் ரப்பல் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த எழுபது பேரும் வஃபாத்தாகி இருக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கின்றார்கள்? அந்த எழுபது பேரை கொண்டு வந்து இந்த ஓசை கேட்க வைத்தோம் என்று சொன்னால் அப்பொழுதாவது உறுதியாக ஈமான் கொள்வார்கள் என்று கூட்டி வந்தது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்கூடாக பார்க்கின்றார்கள், அந்த எழுபது பேரும் வஃபாத். ஏன்? அவர்கள் செய்த அழிச்சாட்டியத்தின் காரணமாக. இறைவனை பார்க்க வேண்டும் என்று அழைத்து வந்ததற்கு பின்னால் கூட அங்கே வந்து இந்த சேட்டையை பண்ணான். அப்ப அந்த எழுபது பேரும் கலாஸ், எழுபது பேரும் வஃபாத் ஆனவுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த மலையில் அமர்ந்து கையை தரையில் வைத்து என்ன செய்கின்றார்கள்? கடுமையாக அழுகின்றார்கள். கடுமையான அழுகை. அப்படி அழுததற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள், ரப்பி, என்னுடைய இறைவா, லவ் ஷிஅத அஹ்லக்தஹும், நீ அவர்களை அழிக்க வேண்டும் என்று நாடி இருந்தாய் என்று சொன்னால், மின் கபில் வ இய்யாய, அவர்களையும் என்னையும் நீ அழிக்க வேண்டும் என்று நாடி இருந்தாய் என்று சொன்னால், நீ எப்பொழுது என்ன செய்திருக்கலாம்? எங்களை நீ அழித்திருக்கலாம். ஆனால் அழிக்கவில்லை. அவர்களை மீண்டும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து நீ அவர்களை என்ன செய்தாய்? அவர்களை மீண்டும் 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 அவர்களை இந்த சமுதாயத்தில் வாழ வைத்தாய். அப்படி வாழ வைத்திருக்கக்கூடிய அவர்களில் எழுபது பேரை உன்னுடைய அத்தாட்சியை காண்பித்து அவருடைய ஈமானை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் அழைத்து வந்தேனே, இந்த தருணத்தில் வைத்து நீ என்ன செய்து விட்டாய்? அவர்களை நீ வஃபாத்தாக்கி விட்டாயே, அவர்களை நீ மரணிக்க செய்து விட்டாயே அல்லாஹ். இப்ப எந்த முகத்தை கொண்டு நான் மீண்டும் பனி இஸ்ரவேலிடம் செல்வேன்? அப்ப மீண்டும் பனி இஸ்ரவேலரிடம் சென்றால் அவர்கள் என்ன கேட்பார்கள்? சென்ற எழுபது பேர் எங்க கேட்பார்களா மாட்டார்களா? அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இப்படி நீ இவர்கள் எழுபது பேரும் எதற்காக அழித்து விட்டாய்? ஃபஅல சுஃபஹா மின்னா, இவர்களிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சில அறிவியலிகள் கேட்ட கேள்வியின் காரணமாக நீ என்ன செய்து விட்டாய்? இந்த எழுபது பேரையும் நீ அழித்து விட்டாய். நான் இப்பொழுது மீண்டும் சென்றேன் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? என்னை நம்ப மாட்டார்கள். யா அல்லாஹ், எப்படி நம்புவார்கள்? கூட்டிட்டு போன எழுபது பேரை கொண்டு விட்டு திரும்பி வந்து விட்டார் மூசா என்று தானே சொல்வார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட்டிட்டு போனது அவர்கள் ஏற்கனவே சந்தேகத்தில் உண்டு. ரப்பை பார்க்க வேண்டும், அப்போதுதான் ரப்புடைய ஓசை கேட்க வேண்டும், அப்போதுதான் நாங்கள் நம்பிக்கை கொள்வோம் என்று. அப்ப கூட்டிட்டு போன எழுபது பேரையும் கொலை செய்து விட்டு மூசா திரும்பி வந்து விட்டார் என்று சொன்னால் நம்புவார்களா? பனு இஸ்ரவேலர்கள் நம்பவே மாட்டார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த மக்களை நீ என்ன செய்து விடு, மன்னித்து அவர்களை நீ மீண்டும் எழுப்பி விடு யா அல்லாஹ் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அப்படி பிரார்த்தனை செய்ததன் காரணத்தினால் சும்ம பஅஸ்னாக்கும், உங்களை நாம் மீண்டும் உயிர்ப்பிக்க செய்தோம். மின் பஅதி மௌத்திக்கும், உங்களுடைய மௌத்திற்கு பின்னால் உங்களை நாம் மீண்டும் என்ன செய்தோம்? உயிர்ப்பிக்க செய்தோம். அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய நியமத்தது. மலைக்கு கூட்டிட்டு போய் பண்ண சேட்டையினால அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? அவர்களுக்கு நிலநடுக்கத்தை கொடுத்து இடியினுடைய ஓசையை கொடுத்து அழித்து விட்டான். அப்போ அழிந்து மூர்ச்சையிட்டு கிடக்கும் பொழுது சும்மா பாயசனாக்கும் மூசா கேட்ட பிரார்த்தனையின் காரணத்தினால் உங்களை நாம் மீண்டும் எழுப்பினோம். எதற்காக? எதற்காக நாம் எழுப்பினோம்? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அப்படியாவது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக, அப்படியாவது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. ஆனால் என்ன செய்யவில்லை? அந்த கூட்டம் நன்றி செலுத்தியதா? நன்றி செலுத்தவில்லை. முஃபஸிரீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த எழுபது பேரும் ஒரேடியாக எழுப்பப்படவில்லை, ஒருவர் பின் ஒருவராக எழுப்பப்பட்டார்கள். எதற்காக? அவர்கள் எப்படி மரணித்து மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகின்றார்கள் என்பதை பார்த்து இவர்கள் படிப்பினை பெற்று அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் எப்படி அவர்களை எழுப்பினான்? ஒருவருக்கு பின் ஒருவராக அவர்கள் எழுப்பினான். ஆனால் அவர்கள் நன்றி செலுத்தவில்லை. அதுதான் நல்லா சொல்லி காட்டுகிறார், லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகவே உங்களை நாம் எழுப்பினோம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாப்பி. ஏன்? அந்த எழுபது பேருக்கும் அவர்கள் கண்கூடாக பல அத்தாட்சிகளை கேட்கவும் செஞ்சாச்சு. அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று சொன்னதினால் ஒரு தண்டனையும் அந்த இடத்தில் கிடைத்து விட்டது. அப்ப இனிமேல் கேட்கக்கூடாது. அப்போ மீண்டும் அவர்கள் மரணிக்க மரணி அவர்கள் அந்த தண்டனையில் வஃபாத்தாகி மரணித்து மீண்டும் அவர்கள் எழுப்பப்பட்ட நிகழ்வையும் அவர்களில் பலர் கண்கூடாக பார்த்ததும் உண்டு. முதலில் எழுப்பப்பட்ட நபருக்கு தான் அவர் எப்படி எந்திரித்தார் என்று தெரியாது. அப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நபர்கள் எப்படி எழுந்திருத்தார் என்று அவர் கண்கூடாக பார்த்துதானே இருப்பார். அப்ப இப்படிப்பட்ட நிகழ்வையும் அவர்கள் என்ன செய்துவிட்டார் என்று சொன்னால் கண்கூடாக பார்த்து விட்டார்கள். அப்ப சுப்ஹானல்லாஹ், கண்ணியத்திற்குரியவர்களே, அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட நியமத்துகள் எல்லாம் நாம் உங்களுக்கு செய்திருக்கின்றோம், நீங்கள் இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருங்கள் என்பதாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மார்க்கத்தின் வார் இந்த மார்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் அழைக்கின்றான். இந்த வசனங்களை படிக்கும் பொழுதெல்லாம் நாம் உணர வேண்டும், எம்முடைய ரப்பினுடைய குதிரத் என்னவென்று, எம்முடைய ரப்பினுடைய வல்லமை என்னவென்று. அப்ப எமக்கு ஒரு தேவை, ஒரு கஷ்டம், ஒரு சோகம் ஏற்படுகின்றது என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே முறையாக முறையிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு எதை செய்வதற்கும் ஆற்றல் உண்டு. மரணித்தவர்களையே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனையின் காரணத்தினால் அல்லாஹ் எழுப்புகின்றான் என்று சொன்னால், எமக்கு ஒரு கஷ்டம் துயரம் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அந்த துயரத்தை முதலில் நாம் இதை மனதில் கொள்ள வேண்டும். இந்த துயரத்தை ஏற்படுத்தியவன் ஒருவன் அல்லாஹ் என்று சொன்னால் அதை தீர்த்து வைப்பதற்கான சக்தியும் அவனுக்கு உண்டு. இப்போ கணியத்திற்குரியவர்கள், எமக்கு ஒரு கஷ்டம் துயரம் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நிராசை அடைந்து விடாமல் அல்லாஹ்வுடைய வல்லமைகளை குதிரத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி பிரார்த்தனை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் எதை நிகழ்த்தி காண்பிப்பதற்கும் அவன் சக்தி படைத்தவன். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் அப்படிப்பட்ட ஈமானுடைய உறுதியை தர வேண்டும். இந்த ரமலானை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்களும் நாமும் ஈமானில் உறுதியானவர்கள் உறுதியானவர்களாக வாழ்ந்து அப்படி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை ரஹ்மான் உங்களுக்கும் எமக்கும் தந்தருள்வானாக. மேலும் அடுத்த வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னென்ன நிகழ்ச்சிகள் எல்லாம் சொல்லி காட்டுகிறார் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ளும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் குர்ஆனுடைய கல்வி ஞானத்தை தந்து அதை கொண்டு நேர்வழி பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஹாதா மின் தொழில் முஃமினீன் லா குலி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் வலக்கும் வல் ஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மஈன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.